ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. வியாசரின் கட்டளைப்படி பதினாறு ஆண்டுகள் மறுபடியும் தன்னுடைய ஆயுசை பெற்ற சங்கரர் தன்னுடைய பயணத்தை மேற்கு திக்கினை நோக்கி தொடர்ந்தார். காசியை விட்டு புறப்பட்ட அவர் பிரியாகை என்றும் திரிவேணி என்றும் வழங்கும் புனித ஸ்தலத்துக்கு வந்தார். அங்கே குமாரில பட்டர் என்பவரை பற்றி பார்த்தோம். அதாவது உமித்தி பிரவேசம், தூஷாக்னி பிரவேசம் என்பதை பற்றி பார்த்தோம். அவர் எதற்காக செய்கின்றார்? குரு துரோகம் குரு துரோகம் செய்வதற்காக அதை மேற்கொண்டார் என்பதை பார்த்தோம். அதாவது தனக்குத்தானே இந்த கொடிய தண்டனை விதித்துக் கொண்டார் என்று நேற்றைய நாம் முடித்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். குமாரில பட்டர் வேதத்தின் தொடக்க பிரிவாகிய கர்மகாண்டத்தை மட்டும் ஆதரிக்கும் பூர்வ மீமாம்ச கொள்கையை பின்பற்றுபவர். இந்த கொள்கையின் ஸ்தாபகர் ஜெய்மினி மகரிஷி என்பவர் ஆவார். மீமாம்சங்கள் வேதத்தில் கூறியுள்ள சடங்குகளை மட்டும் தவறாமல் செய்பவர்கள். ஆனால் உபநிடதமாகிய ஞான காண்டத்தை ஏற்க மாட்டார்கள். இவர்களை கர்ம மார்க்கக்காரர்கள் என்று சொல்வார்கள். மீமாம்சர்களுக்கு கடவுள் இல்லை, கர்மமே பலனளிக்கும். ஒரு செயலை செய்தால் தன்னால் விளைவு நேர்கின்றது, இதற்கு கடவுள் வேண்டியதில்லை. கடவுள் என்று ஒருவர் இருந்தால் நன்மையோடு தீமையும் ஏன் வந்தது என்று அவர்கள் கேட்பார்கள். ஆனால் தேவர்கள் இருப்பதாக அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். அவர்களுக்கு அவிர்வாகம் அளித்து யாக யஞ்ஞம் செய்வார்கள். என்றாலும் பலனளிப்பது யாகமே தவிர ஈஸ்வரன் அல்ல என்பார்கள். வேதங்கள் கூறும் கர்மங்களை கடைபிடிப்பார்கள். ஞானகாண்டத்தில் உபநிடதங்களால் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை என்பார்கள். உபநிடதங்களை ஓமான ரீதியில் கொள்ள வேண்டுமே தவிர வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியவை அவற்றில் ஒன்றுமே இல்லை என்பார்கள். ஆத்மாக்கள் பல. வேதம் சொல்லும் கடமைகளை விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஆற்றுவதாலேயே வினய பயனை கழித்து பிறப்பட்டவராகலாம் என்பது அவர்களுடைய கொள்கை. ஜீவனை பற்றியோ ஆத்மாவை பற்றியோ மீமாம்சம் விவாதிக்காது. வேத மந்திரங்களுக்கு சரியான பொருள் கொள்வதே அவர்களின் நோக்கம். அப்போதுதான் வேதத்தில் எது அனுஷ்டானத்துக்கு உகந்தது, அதை எப்படி விதிபூர்வமாக செய்ய முடியும், எது அவசியம் இல்லாதது என்பதை எல்லாம் அறிந்து ஒரு வழிக்கு வர முடியும். ஆக வேதம் கூறும் கடவுள் மட்டும் மீமாம்சர்களுக்கு இல்லை என்பது தெளிவாகின்றது. ஆனால் பௌத்தர்களுக்கோ வேதம் கூறும் கடவுளோடு அதில் கண்டுள்ள அனுஷ்டானங்களும் இல்லை. அவர்கள் பிரமாணத்தால் உண்மை அறிபவர்கள். எனவே கர்மானுஷ்டானங்களை அனுசரிக்கும் மீமாம்சர்களுக்கு பௌத்தர்கள் பரம சத்ருக்கள் ஆவார்கள். அதனால் குமாரில பட்டர் பௌத்தர்களை வெறுத்தார். அவர்களுடைய கொள்கைகளை நிராகரிக்கவும் செய்தார், கண்டனமும் செய்தார். அவர்களுடைய கொள்கைகளை நன்கு தெரிந்திருந்ததால் தானே அவர்களை பௌத்தர்களை நன்கு கண்டனம் செய்ய முடியும்.
முடிந்தால் அவர்களையும் மீமாம்சர்களாக ஆக்க முடியும். எனவே சிறிது காலத்துக்கு அவர்களோடு பௌத்தராக இருந்து காலம் கழிக்க வேண்டும் என்று எண்ணினார். ஆதலால் பிரயாகையில் ஒரு புத்த விகார புத்த விகாரத்தில் மாணவராக சேர்ந்தார். அந்தணராக உள்ளே உள்ளே நுழைந்ததால் அங்கே கல்வி கற்க முடியாது. எனவே மாறு வேடம் பூண்டு பௌத்தரானார். தனிமையில் யாரும் காணாத போது கர்மானுஷ்டானங்களை செய்து உள்ளும் புறமுமாக இருவேறு வாழ்க்கை நடத்தி வந்தார். பௌத்தர்கள் வேதத்தை சாடும் போதும் மீமாம்சவாதத்தை கண்டிக்கும் போதும் இதயம் கசங்க கண்ணீர் வெளிவரும். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டால், அருமையான வாதம், தெளிவான கண்டனம், அதனால் ஆனந்த கண்ணீர் வருகின்றது என்று கூறி சமாளித்துக் கொள்வார். எங்கு இருக்க வேண்டியவன் எங்கு வந்து வேஷம் போடும்படி ஆகிவிட்டதே என்று உள்ளூர வெதும்புவார். எப்படியோ பலகாலம் அங்கு தங்கி பௌத்தர்களுடனே ஒருவாறாக இருந்து உண்டு உறங்கி அவர்களது ரகசிய போதனைகளை எல்லாம் கற்றுத் தேர்ந்தார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.